இன்னைக்கு ONCE MORE COOKINGல நம்ம வாழைக்காயில் சில்லி செய்ய போகிறோம். பாருங்கள், இப்படி வேக வச்சு இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணி வச்சுருக்க பாருங்கள். இதில் வந்து இப்போ நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா சீரகம் கொஞ்சம், மிளகாய் தூள் கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, சால்ட்டு, இதெல்லாம் இதில் போட்டுடலாம். போட்டு இது நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
If
இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். முட்டை ஒன்று போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சிட்டோம். இந்த இந்த அளவுக்கு வந்து மசையணும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாமா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டுடலாம். கையிலே உருட்டி போடுங்க.
காலையில் இந்த ஃபோன் வந்துச்சா ஏதாச்சா? ம் அன்னைக்கே பணம் கட்ட சொன்னாங்க. ஆ, நீங்க என்ன கட்டுறேன்னு சொல்லியிருந்தா?
பொரிக்கட்டும். இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ வாழைக்காயில் நம்ம சில்லி ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான்.